ஒரு மானன் ரோசம் உள்ள தமிழன். நான் இந்த காசுகளுக்கும் அதுக்கும் இதுக்கும் பின்னால தெரிஞ்சு சாகிற தமிழன் அல்ல. நான் இருக்கைக்குள்ள ஒரு பேரோட என்ன சாய்க்கல அதே பேரோட தான் சாவேன். உங்களை ஒரு நிமிடம் உங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கொடுக்கணும்னா நான் எழும்பி உங்களோட அடிபட்டினாலோ எனக்கு நான் சொல்லாத ஒரு பொய்யை சொன்னதாக பாராளுமன்றத்தில் கதைக்க நீங்க இந்த வரைக்கும் கதை சொல்ல இருக்கணும். யாராவது வச்சுருங்களா? கதைக்கல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்னுடைய திட் என்னுடைய கதையெல்லாம் சிங்கள மக்களை நீ குடியேற்றுகிறதா இருந்தால் அதே அமௌண்ட் உள்ள தமிழ் மக்களையும் கொண்டே தெற்குல குடியேற்று. அரச காணிகள்ல அங்க இருபது லட்சம் ரூபா முப்பது லட்சம் செலவழிச்சு வீட்டை கட்டி கொடுத்து வேலை கொடுத்து அங்க கொண்டே ஒரு சிவன் கோயிலையும் ஒரு அம்மன் கோயிலையும் கட்டி அங்க கொண்டே குடியேற்று. எல்லா நாட்டையும் சமப்படுத்துவோம். எல்லா நாட்டிலையும் எங்கேயும் அதாவது ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட் ஒன்று இருக்கு எங்களுடைய அரசியல் அமைப்பு சட்டத்துல ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட் ஒன்று இருக்கு. ஆகவே அந்த இதை செய்வோம். ஆனா நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க ராசா? நீங்க எங்களை அழிக்கிறீங்க. இந்த மோடி வந்துட்டு போயிருக்காரு தானே, மோடி வந்துட்டு போயிருக்காரா நான் சொல்றேன், எங்களை அழிக்கிறீங்கள். அவங்களை என்ன செய்யறீங்கன்னு சொன்னா சரியான கவலையான விடயம். அவங்களை கொண்டு குடியேற்றுங்கள். கொஞ்ச காலம் போக நான் நினைக்கிறேன் இன்னொரு கிட்டத்தட்ட இன்னொரு இருபது வருடங்கள் போக யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு சிங்கள எம்பி தெரிவு செய்யப்படுவார். அவ தாங்களாவே வந்தா பிரச்சனை இல்லை எங்களுக்கு. உங்களுக்கு விளங்குதா பிரச்சனை? தாங்களாகவே வீடுகளை வந்து வேண்டி இப்ப வவுனியாவில் என்ன செஞ்சிருக்கிறீங்க? வவுனியா தெற்கு பிரதேச சபை என்று சிங்கள பிரதேச சபை என்று கட்டியிருக்கிறீங்க. என்னென்னு வவுனியாவில சனம் வந்தது? எப்ப வவுனியாவில சனம் இருந்தது? எவ்வளவு காலத்துக்கு முன்னம் சவுனியா சனம் இருந்தது? முல்லைத்தீவுல போட்டு இருக்கிறீங்க. இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமா அடிக்கிறீங்கள். அதே நேரத்துல இங்கே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளோட எங்க ஆக்கள் நம்பி கொஞ்சம் பேருக்கு ஓட் போட்டா இவனுகள் முழு பேரும் போய் சிங்கள அமைச்சர்மாரோட போய் ஐயா நிக்கிறானுகள். ஒழுங்கா கதைக்கிற ஒருத்தனை பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு கதைக்கு மாத கணக்காக கதைக்க விடாம பண்றீங்க. இதுதான் ஒரு பெரிய ஒரு அடக்குமுறை. இந்த அடக்குமுறையை எங்களுடைய தமிழ் சமூகம் இன்றைக்கு விளங்கி ஆரோ ஒருத்தன் துணிஞ்சு தன்னுடைய வாழ்க்கையை இழந்து உங்களுக்காக நிக்கிறான்டா, சிங்களவன் என்ன குத்தேல, சிங்களவன் என்ன கள்ளன் என்று சொல்லல, சிங்களவன் என்ன காசடிக்கிறான் என்று சொல்லல, யார் சொல்றார்? முஸ்லீம்கள் கூட சொல்லல. ஒரு பத்து முஸ்லீம் இருபது முஸ்லீம்கள் அல்லது முஸ்லீம்களோட பேரில் யாராவது ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி கத்தினாக ஒழிய முஸ்லீம் மக்கள் கூட அவர்களுடைய மதத்தை நான் விமர்சித்த போது அதற்குரிய பதிலுக்காக சண்டை பிடித்தார் ஒழிய என்ன சுத்தி வர ஒழிக்கிறது யாருன்னு பார்த்தா எங்கள்ட தமிழ் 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 என்று கத்திரமேடா. இந்த சுத்த தமிழ்ல தானே காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இதுதான் விரும்பியோ விரும்பாமலோ என்னுடைய தேசிய தலைவர் யோசிச்சவர். இதோட போதும், இதோட போதும். எங்களுடைய இனத்துக்காக தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையுமே கடைசி குழந்தை மூன்று துளைகளை நெஞ்சின வேண்டின என்னுடைய தேசிய தலைவன் மறைந்திருந்தால் மறைந்திருக்கின்ற நேரங்களிலே நிம்மதியாக மறைந்திருப்பார் என்ற ஒரு நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் உங்களை மாதிரியான ஒரு சமூகத்துக்கு என்னதான் குத்தி முறிஞ்சு ஒருத்தன் உங்களுக்காக நின்றாலும் அவனை காப்பாற்றுவோம் இல்லை. என்னது இவர் நிற்கிறார்?